தேவாரம் நான்காவதாக பெருமாள் பத்தி ஐந்தாவது ஒன்பதாவதாக பத்தாவதாக முதலாவதாக தமிழ்நாயகம் இரண்டாவதாக நிலை பண்டைய முதலாவதாக கொடியை நோக்கி தன்னை நாயக்கமட்டிக்கு பெருமை சேர்ந்தாத்திரி

Mas é...

இரண்டாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கம்பன் தேவாரமா தண்ணி நாயக்கா கோட்டையா சிவனா

பாண்டி <laughs> அனை

Thank <laughs> you.

<SANICALACCoats> hey <meditat>. niludra <SANICALACını> Hei, <SANICALACIO> <SANICALACIO> குடிமை வியாபாரி பாண்டி அதை நோக்கி வருகின்ற சாரதி ஜெயம்பட்டி சிவா துணைக்காரர் இப்படி இரண்டாவதாக விழாத்தேரி ஆதி சிவன் துணை இணைந்து சிவமாய தேவார் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி வாழ்க்கை கோட்டை சிவன் வாங்க அப்படியே வளர்ந்து ஓட வச்சுக்க உனக்கு ரைட்டு உனக்கு ரைட்டு நல்லா ஓட வச்சுக்க ஒன்னா ரெண்டு வெட்டி விட்டுருவான் மூணாவது நாளாவது தண்ணி தெரியல சிவனே அளவு நிகழ்ச்சியே ஒதுங்கி போயிக்க

같이 원해 살자고 다

போட்டு போயிருவா சார் போக சார் போற குடுங்க நோட் பண்ணிக்க கொரிய சொல்லு சொல்லுங்க இருந்து மரமா இருந்து அப்பா யாராவது ஏய் இருக்கு முடியா அழுது அழுத்து விடா